இப்போ நீங்க வந்து முன்னாடி கழட்டி மாற்ற செட்டு பயன்படுத்திருந்தீங்க.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு ஃபிக்ஸ்டான பற்கள் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
அதுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் உங்களோட அனுபவம்?
இல்லை, நான் கைட்டு மட்டும் ஒரு நாள் கூட போடல. அவங்க என்ன பண்ணாங்க, நைட்டு மட்டும் கைட்டு போடலான்னாங்க. எனக்கு என்னாச்சு, போடுங்கிறது அது ஏதோ ஒரு பண்ணுற மாதிரி இருந்தது. சாப்பிட முடியும், சாப்பிடும்போது ஏதோ உள்ள தடுக்கிற மாதிரி. நான் என்ன பண்ணுவேன், சுத்தமாக கைட்டு வச்சுட்டு வெளியே ஆனால் போகும்போது தான் அந்த பல் செட்டை போட ஆரம்பித்தேன். அதுக்கே இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒரு நாலு நாள் இருந்தேன். சரி எப்படியும் போடப்போ, அதுக்கப்புறம் போடுறதே விட்டேன் நான். அது வெளியே போகிறத கூட விட்டேன் நான். அதனால் வந்து இப்போ நார்மலாக இருக்குது. நார்மல் பல்லு எப்படி இருக்குமோ அதை விடவே எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அதை விட நல்லா இருக்குது. சொல்லி நான் வந்து சும்மா சொல்லலை, எல்லாரும் அந்த அனுபவிச்சிங்கன்னா தெரியும் கண்டிப்பாக. எடுத்து போகிறதுலாம் வந்து ரொம்ப சிரமம். ஒரே நாள் தான் போடுறேன் நான். அதனால் இது நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நைட்ல வந்து நைட் கார்டு போட்டுட்டு படுக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அது பயன்படுத்துறீங்களா?
ஆ போடுறேன். ஆமாம் ஆமாம். ஆ டெய்லி பயன்படுத்துகிறேன் அது.
சரி, ஓகே Okay sir.
ஆமாம். ஏன்னா எப்போனா முதல்ல வந்து நாக்கு கடிச்சிக்கணும் ஒரு ரெண்டு நாள். அதனால் சரி சொல்லலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் இது போடவும் அந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை.
ஆமாம்.